நண்பர்களே, அக்டோபர் 20, 2025 தீபாவளியன்று இந்த 5 விஷயங்களை ஒருபோதும் தவறுதலாகச் செய்யாதீர்கள். இல்லையெனில் லட்சுமி தேவி உங்கள் மீது கோபப்படுவாள். உங்கள் வீட்டில் வறுமையை வளம் பெருகச் செய்யும், அமைதியும் மகிழ்ச்சியும் மறைந்துவிடும். தீபாவளியன்று நீங்கள் தற்செயலாக இவற்றைச் செய்தாலும் லட்சுமி தேவி உங்களை மன்னிக்க மாட்டார். மேலும் உங்கள் செல்வமும் நல்ல அதிர்ஷ்டமும் நின்றுவிடும். ஆம் நண்பர்களே, இந்த தீபாவளி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கப் போகிறது. இந்த தீபாவளி லட்சுமி, விஷ்ணு மற்றும் குபேரனின் புனித சங்கமத்தை குறிக்கிறது. எனவே நீங்கள் வணங்கினாலும் இல்லாவிட்டாலும் இந்த புனித தீபாவளி நாளில் இந்த 5 விஷயங்களையும் செய்யாதீர்கள். இல்லையெனில் லட்சுமி தேவி கோபமடைந்து வெளியேறுவார். மேலும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பல பிரச்சனைகள், கஷ்டங்கள் மற்றும் சிரமங்களை சந்திப்பீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நிதி இழப்புகளை சந்திப்பீர்கள். லட்சுமி தேவி ஒரு நபரிடம் கோபப்பட்டால் உலகில் உள்ள எந்த சக்தியாலும் அந்த நபர் வறுமையில் வாடுவதை தடுக்க முடியாது. பக்தர்களே, இந்த தீபாவளி கடந்த 100 ஆண்டுகளாக நிகழ்ந்து வரும் ஒரு நல்ல தற்செயல் நிகழ்வின் கீழ் வருகிறது. இந்த வருடம் அமாவாசை இரவில் மகாலட்சுமி யோகமும் சுப கிரகங்களின் சேர்க்கையும் உண்டு. இந்த இரவில் செய்யப்படும் எந்த வேலையும் பல மடங்கு பலன்களைத் தரும். இருப்பினும் இந்த நாளில் தவறு செய்தால் அதன் விளைவுகள் ஆண்டு முழுவதும் நீடிக்கும். அதனால்தான் தீபாவளி இரவில் விளக்குகளை மட்டுமல்ல, உங்கள் செயல்களின் ஒளியையும் ஏற்றுங்கள் என்று கூறப்படுகிறது. எனவே நண்பர்களே, தீபாவளியன்று இந்த 5 விஷயங்களை தவிர்ப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் இந்த நாள் உங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்கவும் அழிக்கவும் முடியும். தீபாவளி ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை அமாவாசை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை தேதி அக்டோபர் 20 ஆம் தேதி பிற்பகல் 3:44 தொடங்கி அக்டோபர் 21 ஆம் தேதி மாலை 5:54 முடிவடையும். தீபாவளியன்று சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு லட்சுமி பூஜை செய்யப்படுவதால் இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் 20, 2025 அன்று கொண்டாடப்படும். வழிபாட்டிற்கான நல்ல நேரம் மாலை 7:08 முதல் இரவு 8:18 வரை. நண்பர்களே, உங்களுக்கு தெரிவிப்பது மட்டுமே எங்கள் பொறுப்பு. இப்போது நீங்கள் எங்கள் பேச்சை கேட்பதா இல்லையா என்பது உங்கள் விருப்பம். ஆனால் ஒன்று நிச்சயம், நீங்கள் கேட்டால் உங்கள் வீட்டிலிருந்து இருள் என்றென்றும் மறைந்துவிடும். மேலும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் என்றென்றும் வசிப்பாள். லட்சுமி தேவி ஒரு வீட்டை ஆசீர்வதித்தால் அந்த வீட்டிற்கு செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஒருபோதும் இருக்காது. தீபாவளி நாளில் லட்சுமி தேவி பூமியில் இறங்குவதால் தீபாவளியன்று இந்த 5 தவறுகளை யாரும் செய்யக்கூடாது என்றும் மதிப்பிற்குரிய குருஜி தனது தீபாவளி கதையில் விளக்கினார்.
யாராவது தூய்மையற்ற செயல் அல்லது தவறு செய்தால் லட்சுமி தேவி கோபப்படுகிறாள். அமைதியும் மகிழ்ச்சியும் வீட்டை விட்டு வெளியேறுகின்றன. பக்தர்களே, இந்த வீடியோவில் தீபாவளியன்று நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாத 5 விஷயங்களை நாங்கள் விளக்குவோம். ஏனெனில் இவை லட்சுமி தேவியை கோபப்படுத்தும் மற்றும் வீட்டில் பிரச்சனைகளை அதிகரிக்கும் விஷயங்கள். இந்த நாளில் செய்தால் உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியின் இருப்பை என்றென்றும் உறுதி செய்யும். மேலும் நீங்கள் ஒருபோதும் செல்வத்திற்கு பற்றாக்குறையை சந்திக்க மாட்டீர்கள் என்று 3 விஷயங்களைப் பற்றியும் கற்றுக்கொள்வோம். எனவே பக்தர்களே, இன்றைய வீடியோ மிகவும் முக்கியமானது மற்றும் மங்களகரமானது. எனவே உங்கள் நன்மைக்காக இறுதி வரை அதை பாருங்கள். உங்கள் பூஜையின் முழு பலனையும் தேவியின் ஆசீர்வாதத்தையும் உறுதி செய்ய இந்த நாளில் என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது என்பதையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். இறுதியாக தீபாவளி இரவில் அனைவரும் பின்பற்ற வேண்டிய 3 அல்லது 4 உறுதியான தீர்வுகளை பகிர்ந்து கொள்வோம். இதனால் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். மேலும் அவர்களின் வீடுகளில் மகிழ்ச்சி தொடர்ந்து செழிக்கும். நாங்கள் தொடர்வதற்கு முன் வீடியோவை லைக் செய்து கீழே ஒரு கருத்தை இடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மகாலட்சுமி எங்கள் முற்றத்திற்கு வருக, அதனால் அவர் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டிற்கு வருவார். பக்தர்களே, தீபாவளி என்பது விளக்குகள் ஏற்றி இனிப்புகள் விநியோகிக்கும் நாள் மட்டுமல்ல. இது லட்சுமி தேவியின் வருகையையும் வீட்டிற்குள் செல்வம் வருவதையும் குறிக்கிறது. திருமணமான பெண்களுக்கு இந்த நாள் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அவர்களின் முன்னெச்சரிக்கைகள், பிரார்த்தனைகள் மற்றும் தினசரி வழக்கம் கணவன் மனைவி இடையேயான உறவு, வீட்டின் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை நேரடியாக பாதிக்கிறது. இந்த நாளில் ஒரு சில தவறுகள் கூட லட்சுமி தேவியை கோபப்படுத்தலாம் மற்றும் வீட்டில் மகிழ்ச்சியை தடுக்கலாம். பெண்கள் ஒருபோதும் செய்யக்கூடாத முதல் தவறு உடலுறவு கொள்வது அல்லது உடலுறவில் ஈடுபடுவது. பக்தர்களே, தீபாவளி இரவில் இது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நாளில் லட்சுமி தேவி வீட்டிற்குள் நுழையும் போது கணவன் மனைவி இடையேயான உடல் உறவுகள் வீட்டின் நேர்மறை ஆற்றலையும் அவளுடைய வருகையையும் தடுக்கின்றன என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் பெண்கள் தவறுதலாக உடலுறவில் ஈடுபட்டால் தவறுதலாக கூட லட்சுமி தேவி கோபமடைந்து வீட்டில் செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் குறைவதற்கு வழிவகுக்கிறது. எனவே இந்த நாளில் கட்டுப்பாட்டையும் முழுமையான ஒருமைப்பாட்டையும் பராமரிப்பது மிகவும் முக்கியம். இரண்டாவது தவறு, வீட்டை சுத்தம் செய்யாமல் பூஜை பொருட்களை கவனிக்காமல் விட்டுவிடுவது.
தீபாவளி இரவில் பூஜை முழுமையடையவில்லை என்றால் அல்லது விளக்குகள், பூக்கள், இனிப்புகள் மற்றும் பிற பொருட்கள் ஏற்பாடு செய்யப்படாவிட்டால் லட்சுமி தேவி கோபப்படுவாள். பெண்கள் தவறுதலாக கூட இதை தவிர்க்க வேண்டும். வீட்டை முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அலங்கரித்து விளக்குகளை ஏற்றி உணவு வழங்குங்கள். வீட்டின் செழிப்புக்கும் கணவன் மனைவி உறவின் இனிமைக்கும் இது அவசியம். மூன்றாவது தவறு, தூய்மையற்ற அல்லது தாமச உணவை தயாரிப்பது. பூண்டு, வெங்காயம், இறைச்சி, மது அல்லது வேறு எந்த அசுத்தமான உணவையும் இந்த நாளில் தயாரிக்கக்கூடாது. இது நடந்தால் லட்சுமி தேவி கோபமடைந்து வீட்டில் செல்வம் குறைகிறது. இது கணவரின் ஆரோக்கியத்தையும் திருமண உறவுகளையும் பாதிக்கிறது. இந்த நாளில் தூய்மையான இனிப்பு மற்றும் சைவ உணவை மட்டுமே தயாரித்து வழங்க வேண்டும்.
நான்காவது தவறு, வீட்டில் சண்டையிடுவது அல்லது எதிர்மறையை பரப்புவது. தீபாவளி இரவில் குடும்பத்தில் வாக்குவாதம், கூச்சல் அல்லது மோதல் ஏற்பட்டால் லட்சுமி தேவி வீட்டிற்கு நிரந்தரமாக வரமாட்டாள். இது கணவன் மனைவி இடையே பதற்றத்தையும் தூரத்தையும் அதிகரிக்கிறது. எனவே இந்த நாளில் அனைத்து பணிகளையும் அன்பு, புரிதல் மற்றும் ஒத்துழைப்புடன் செய்யுங்கள். ஐந்தாவது தவறு, பணத்தை அவமதிப்பது அல்லது வீணாக்குவது. வீட்டு பணம், தங்கம், வெள்ளி அல்லது சொத்துக்களை தேவையில்லாமல் செலவிடுவது அல்லது வீணாக்குவது லட்சுமி தேவிக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது வீட்டில் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை தடுக்கிறது மற்றும் கணவன் மனைவி இடையேயான உறவில் அதிருப்தியையும் உருவாக்குகிறது. பெண்கள் தவிர்க்க வேண்டிய மற்றொரு மிக முக்கியமான விஷயம், மாதவிடாய் காலத்தில் தீபாவளி வழிபாடு அல்லது காணிக்கை தொடர்பான தவறுகளைச் செய்வது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் வீட்டை தயாரித்து அலங்கரிக்கலாம் என்றாலும் தீபாவளி இரவில் லட்சுமி தேவியின் சிலை அல்லது விளக்குகளை நேரடியாக தொடக்கூடாது என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. அவ்வாறு செய்வது லட்சுமி தேவியை கோபப்படுத்தலாம் மற்றும் வீட்டில் செழிப்பு ஓட்டத்தை குறைக்கலாம். அதற்கு பதிலாக பெண்கள் பூஜை பொருட்களை தயாரிக்கலாம், பிரசாதம் வழங்கலாம், கதையை கேட்கலாம் அல்லது ஆன்லைன் வீடியோ மூலம் பூஜையில் பங்கேற்கலாம். பக்தர்களே, மாதவிடாய் காலத்தில் எந்த சிலையையும் தொடுவது அல்லது அசுத்தமான எதையும் வழங்குவது பாவமாக கருதப்படுகிறது என்பதை நினைவில் கொள்வது மிகவும் முக்கியம். இது வீட்டின் ஆற்றலையும் கணவன் மனைவி இடையேயான உறவையும் எதிர்மறையாக பாதிக்கும். எனவே இந்த நேரத்தில் கட்டுப்பாடு, தூய்மை மற்றும் பக்தியை பேணுவது மிகவும் பாதுகாப்பான மற்றும் மிகவும் நன்மை பயக்கும் அணுகுமுறையாகும். நண்பர்களே, துடைப்பம் லட்சுமி தேவியின் மிகவும் பிரியமான உடைமைகளில் ஒன்றாகும். அதனால்தான் வேதங்கள் மற்றும் புராணங்கள் தீபாவளி இரவில் துடைப்பத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும் என்று தெளிவாக கூறுகின்றன. இந்த நாளில் துடைப்பத்தை பயன்படுத்துவது தொடர்பாக நீங்கள் தவறு செய்தால் ஆண்டு முழுவதும் நிதி இழப்பு, பிரச்சனை மற்றும் சிரமங்களை எதிர்கொள்கிறீர்கள்.
பக்தர்களே, இந்த எளிமையான துடைப்பம் ஏன் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தீபாவளி இரவில் துடைப்பம் மதிக்கப்படும் இடத்தில் லட்சுமி தேவி என்றென்றும் வசிப்பதாக நமது வேதங்கள் கூறுகின்றன. ஏனெனில் துடைப்பம் தூசியை துடைப்பதற்கான ஒரு கருவி மட்டுமல்ல, அது வீட்டிலிருந்து வறுமை, எதிர்மறை மற்றும் அமைதியின்மையை நீக்குவதற்கான சின்னமாகும். தீபாவளி இரவில் துடைப்பத்தை சரியான திசையிலும் பயபக்தியுடனும் வைக்கும்போது அது வீட்டை சுத்தம் செய்வது மட்டுமல்லாமல் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வத்தின் ஓட்டத்தையும் அதிகரிக்கிறது. தீபாவளி பண்டிகையின் இந்த புனித இரவில் நீங்கள் தற்செயலாக துடைப்பத்தை தலைகீழாக வைத்தால் அந்த தருணத்திலிருந்தே லட்சுமி தேவியின் ஆசிகள் குறையத் தொடங்குகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். துடைப்பத்தை ஒருபோதும் நிமிர்ந்து வைக்கக்கூடாது. ஏனெனில் அவ்வாறு செய்வது வீட்டின் செழிப்பை அவமதிக்கிறது. துடைப்பத்தை எப்போதும் ஒரு மூலையில் அதன் தலை தெற்கு நோக்கியும் கைப்பிடி வடக்கு நோக்கியும் இருக்கும்படி வைக்க வேண்டும். இந்த திசை லட்சுமி தேவியின் வருகைக்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பக்தர்களே, பெரும்பாலான மக்கள் செய்யும் மற்றொரு பெரிய தவறு இரவில் வீட்டை விட்டு குப்பைகளை துடைப்பது அல்லது வெளியே எறிவது. இரவில் சுத்தம் செய்வது நல்லது என்று பலர் நினைக்கிறார்கள். இருப்பினும் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு அவ்வாறு செய்வது லட்சுமி தேவியை விடை பெறுவதற்குச் சமம் என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. எனவே இந்த இரவில் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு துடைப்பத்தை தொடாதீர்கள். மூன்றாவது தவறு, துடைப்பத்தை மிதிப்பது அல்லது தற்செயலாக அதை உதைப்பது. இது லட்சுமி தேவியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. நீங்கள் தற்செயலாக துடைப்பத்தை மிதித்துவிட்டால் உடனடியாக கைகளை மடித்து மன்னிப்பு கேட்டு துடைப்பத்தை மெதுவாக நிமிர்ந்து வைப்பது. நான்காவது பெரிய தவறு, துடைப்பத்தை வீட்டின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் வைத்திருப்பது. பலர் துடைப்பத்தை வெளிப்புற கதவுக்கு அருகில் வைப்பதால் அதை எளிதாக பயன்படுத்தலாம். இருப்பினும் வேதங்களில் இது ஒரு பெரிய பாவமாக கருதப்படுகிறது. இது லட்சுமி தேவியின் நுழைவை தடுக்கிறது, வறுமை வீட்டிற்குள் நுழைகிறது. துடைப்பத்தை எப்போதும் வீட்டின் அமைதியான மூலையில் வைக்க வேண்டும், அங்கு கால்கள் தொடக்கூடாது. நண்பர்களே, வீடியோவை தொடர்வதற்கு முன் வீடியோவை லைக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்தர்கள் எதுவாக இருந்தாலும் தீபாவளியன்று இதுபோன்ற உணவை வீட்டில் சமைக்க வேண்டாம். இது முழு குடும்பத்தையும் அழிக்கிறது. மேலும் லட்சுமி தேவியின் ஆசியை பெற தீபாவளியன்று என்ன சாப்பிட வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் தகவலுக்கு 2 ரூபாய் மதிப்புள்ள கொத்தமல்லி வாங்கி தீபாவளியன்று ஒரு தொட்டியில் நடுவது மிகவும் புனிதமானதாகவும் நன்மை பயக்கும் என்றும் கருதப்படுகிறது. இது லட்சுமி தேவியின் ஆசியை தருகிறது. கொத்தமல்லி லட்சுமி தேவியின் அடையாளமாக கருதப்படுகிறது.
முழு குடும்பமும் ஒரு தொட்டியில் வளர்க்கப்பட்ட கொத்தமல்லி சாப்பிட வேண்டும். இது செல்வமில்லாத வாழ்க்கையை உறுதி செய்யும். இந்த பச்சை கொத்தமல்லியை நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் வீடு செழிப்பாக மாறும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தீபாவளிக்கு கொண்டு வந்து ஒரு தொட்டியில் வளர்க்கப்பட்ட கொத்தமல்லியை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் அதை சாப்பிட வேண்டும். கொத்தமல்லிக்கு 2 அல்லது 10 ரூபாய் மட்டுமே செலவாகும். நீங்கள் இதை செய்ய வேண்டும். கொத்தமல்லியை வீட்டிற்கு வளர்ப்பது மற்றும் கொண்டு வருவது குறிப்பாக தீபாவளியன்று அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கிறது. நண்பர்களே, தீபாவளியன்று நாங்கள் இதை எங்கள் வீடுகளுக்கும் கொண்டு வருகிறோம். இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. தொடர்வதற்கு முன் வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், கருத்து பகுதியில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதவும் கேட்டுக்கொள்கிறோம். இதனால் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இருக்கும். பக்தர்களே, தீபாவளியின் சிறப்பு என்னவென்று இப்போது தெரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் கண்டிப்பாக அதை சாப்பிட வேண்டும். தீபாவளி அன்று வீட்டில் ஒருபோதும் தயாரிக்கக்கூடாத சில பொருட்களும் உள்ளன. அவற்றை பற்றி அறிந்து கொள்வோம். நண்பர்களே, தீபாவளி பூஜைக்கு நீங்கள் சீத்தா பழத்தை கொண்டு வர வேண்டும். 5 வகையான பழங்களை லட்சுமி தேவிக்கு படைக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமான எந்த பழத்தையும் நீங்கள் கொண்டு வரலாம். ஆனால் அதில் ஆப்பிள், சீத்தாப்பழம், வாழைப்பழம் போன்றவை இருக்க வேண்டும். 5 வண்ண பழங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் எடுக்கலாம். லட்சுமி தேவிக்கு ஒருபோதும் பேரிக்காய் படைக்க வேண்டாம். வேதங்களின்படி தீபாவளியன்று சீத்தாப்பழம் சாப்பிடுபவர் தங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை சந்திக்க மாட்டார்கள். சீத்தாப்பழத்தில் லட்சுமி தேவியின் ஆசிகள் உள்ளன. நீங்கள் சீத்தாப்பழம் சாப்பிட வேண்டும். தீபாவளியன்று லட்சுமி தேவிக்கு கரும்பு காணிக்கை செலுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கரும்பு மிகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் நீங்கள் அதை சாப்பிட்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை ஏற்படாது. தீபாவளியன்று லட்சுமி தேவிக்கு 5 வண்ண இனிப்புகளை வழங்குவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தீபாவளியன்று லட்சுமி தேவிக்கு தாமரை விதைகளை நீங்கள் காணிக்கையாக வைக்க வேண்டும். லட்சுமி தேவி கடலிலிருந்து தோன்றியது போல தாமரை விதைகளும் தண்ணீரிலிருந்து தோன்றின. தாமரை விதைகளும் தாமரை செடியிலிருந்து பெறப்படுகின்றன. மத சாஸ்திரங்களின்படி தாமரை மலர்கள் மற்றும் தாமரை விதைகள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றன. குறிப்பாக தாமரை விதை கீர் செய்து லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிப்பதால் வீடு செல்வத்தாலும் தானியங்களாலும் நிரப்பப்படுகிறது. மத சாஸ்திரங்களின்படி தீபாவளி பூஜையின் போது விநாயகருக்கு துர்வா புல்லை அர்ப்பணிப்பவரை யாராலும் பணக்காரராக்க முடியாது. அத்தகைய நபர் தானாகவே செல்வந்தராக மாறுவார்.
இந்த நாளில் துர்வா புல்லை பிரசாதமாக கொண்டு வந்து முழு குடும்பத்திற்கும் உணவளிக்க வேண்டும். விநாயகர் ஆசிர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். தீபாவளியன்று லட்சுமி தேவிக்கு கீர் படைப்பவரின் ஜாதகம் மாறுவதைக் காண்பார். அவர் லாட்டரியில் வெற்றி பெறுவார். அவர் பணக்காரராவதை யாராலும் தடுக்க முடியாது. லட்சுமி தேவிக்கு அதை அர்ப்பணித்த பிறகு அதை முழு குடும்பத்திற்கும் பிரசாதமாக உணவளிக்கவும். இது மூடிய விதியின் கதவுகளையும் திறக்கும். செல்வம், செழிப்பு மற்றும் செழிப்பு எப்போதும் அவரது வாழ்க்கையில் தங்கியிருக்கும். இந்த நாளில் கீர் வழங்குவதன் மூலம் லட்சுமி தேவி உங்களை முழு மனதுடன் ஆசீர்வதிப்பார். தேவி மிகவும் மகிழ்ச்சியடைகிறார். இப்போது பக்தர்களே, தீபாவளியை புரிந்து கொள்வோம். ஆனால் வீட்டில் ஒருபோதும் சமைக்கக்கூடாத அந்த ஒரு விஷயம் என்ன? இல்லையெனில் முழு வீடும் பாழாகிவிடும். அத்தகைய உணவை யாரும் சாப்பிடக்கூடாது. வீட்டில் இதுபோன்ற உணவு சமைக்கப்பட்டால் லட்சுமி தேவி வீட்டை விட்டு வெளியேறி விடுவார். அதை கண்டுபிடிப்போம். மத நூல்களின்படி தீபாவளி என்று பூண்டு மற்றும் வெங்காயம் கொண்ட உணவை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. ஏனெனில் இந்த நாளில் லட்சுமி தேவியை வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் பூண்டு மற்றும் வெங்காய உணவை சாப்பிடுபவர்களுக்கு ராகு மற்றும் கேது நிரந்தரமாக வீட்டில் இருப்பார்கள். சனி பகவானும் கோபப்படுவார். மேலும் ராகு மற்றும் கேது வீட்டில் இருந்தால் லட்சுமி தேவியின் ஆசிகள் அங்கு ஒருபோதும் பொழியப்படாது. இதை நீங்கள் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். வேதங்களின்படி ராகு மற்றும் கேதுவும் தந்தேராசில் பிறந்தனர். மேலும் அவர்களின் உமிழ்நீரிலிருந்து பிறந்த தாவரங்கள் பூண்டு மற்றும் வெங்காயம். தீபாவளியன்று பூண்டு மற்றும் வெங்காயத்தை சாப்பிடுபவர்களுக்கு ராகு மற்றும் கேது நிரந்தரமாக ஆட்கொள்ளப்படுவார்கள். இதனால் அவர்கள் பணமில்லாமல் பாழாகி விடுவார்கள். எனவே இந்த நேரத்தில் தவறுதலாக கூட அத்தகைய உணவை ஒருபோதும் சாப்பிட வேண்டாம். நீங்கள் அதை மற்ற நாட்களில் சாப்பிடலாம். ஆனால் தீபாவளியன்று பூண்டு அல்லது வெங்காயம் சாப்பிட வேண்டாம். சிறு குழந்தைகள் பெரும்பாலும் இந்த தவறை செய்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் சந்தையில் இருந்து வரும் பாக்கெட் உணவுகளையோ அல்லது பூண்டு மற்றும் வெங்காயம் கொண்ட சிப்ஸ், குர்குரே போன்றவற்றையோ சாப்பிடுவார்கள். எனவே குறைந்தபட்சம் தீபாவளியன்று இந்த விஷயங்களிலிருந்து விலகியிருங்கள். நண்பர்களே, குறிப்பாக தீபாவளியன்று ராகு மற்றும் கேதுவை உங்கள் வீட்டிற்கு அழைப்பீர்களா அல்லது லட்சுமி தேவியை அழைப்பீர்களா என்பதை நீங்களே யோசித்துப் பாருங்கள். வேண்டுமென்றே உங்கள் வீட்டை அழிக்காதீர்கள். மீதமுள்ளவை உங்கள் விருப்பம். நண்பர்களே, வேதங்களின்படி லட்சுமி தேவியின் ஆசிகளைப் பெற இந்த நாளில் மஞ்சள் உணவு வீட்டில் தயாரிக்கப்பட வேண்டும் என்று நம்பப்படுகிறது. கதி பகோரா, மஞ்சள் அரிசி, மஞ்சள் ஹல்வா, மஞ்சள் கீர் போன்றவை தயாரிக்கப்பட வேண்டும். ஏனெனில் இந்த நாளில் மஞ்சள் தங்க நிறமாக கருதப்படுகிறது மற்றும் தங்கம் மற்றும் வெள்ளிக்கு சமமாக கருதப்படுகிறது.
லட்சுமி தேவி மஞ்சள் நிறத்தை மிகவும் விரும்புகிறார். மஞ்சள் பொருட்கள் அவசியம். இந்த நாளில் நீங்கள் மஞ்சள் பொருட்களை சாப்பிட்டு மஞ்சள் நிறத்தை அணிய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் தனது நிரந்தர வசிப்பிடத்தையும் நிலைநிறுத்துவார். தீபாவளி போன்ற ஒரு பெரிய பண்டிகையை ஒருபோதும் கடன் வாங்கி கொண்டாடக்கூடாது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். தீபாவளியை கொண்டாட கடன் வாங்கும் எவரும் மேலும் கடனை எதிர்கொள்கிறார்கள். உண்மையான இதயத்துடன் லட்சுமி தேவியை அழைப்பவர்களின் வீட்டில் லட்சுமி தேவி வசிப்பதாக வேதங்கள் கூறுகின்றன. ஒரு சர்க்கரை மிட்டாய் கூட அவளை மகிழ்விக்கிறது. உங்களுக்கு உண்மையான நம்பிக்கை இருந்தால் போதும். உண்மையான இதயத்துடன் பூஜை செய்தால் சில நாணயங்கள் வைரங்களுக்குச் சமம். உண்மையான நம்பிக்கை இல்லாமல் மில்லியன் கணக்கான ரூபாய்கள் கூட பயனற்றவை. லட்சுமி தேவி உண்மையான பக்திக்காக ஏங்குகிறாள். அவள் உங்கள் செல்வத்திற்காக அல்ல, உண்மையான அன்பிற்காக ஏங்குகிறாள். சனி பகவான் கூட கடன் வாங்கி எந்த பண்டிகை, யாத்திரை, மத வழிபாடு அல்லது சடங்குகளையும் கொண்டாடக்கூடாது என்று கூறுகிறார். இது வாழ்க்கையில் எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கிறது. நண்பர்களே, வேதங்களின்படி ஒரு பெண் தந்தேராசில் சிவப்பு, இளஞ்சிவப்பு, மஞ்சள் அல்லது காவி நிற ஆடைகளை அணிய வேண்டும்.
திருமணமான பெண்கள் லட்சுமி பூஜையின் போது வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். இந்த நிறம் விதவையின் அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் கருப்பு நிற ஆடை அணிவது பாவத்தின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இது செய்யக்கூடாது. இது அசுபமாக கருதப்படுகிறது. கருப்பு நிறம் இல்லை என்பதை குறிக்கிறது. லட்சுமி தேவி சிவப்பு ஆடைகளை விரும்புகிறார். லட்சுமி தேவி சிவப்பு நிறத்தை மிகவும் விரும்புகிறார். எனவே தாமரை மலர் அவளுக்கு மிகவும் பிடித்த வாகனம். தந்தேராஸ் அன்று திருமணமான பெண்கள் தங்கள் தலைமுடியை பிரிக்கும்போது தாராளமாக குங்குமப்பூவை பூச வேண்டும். அவர்கள் கொலுசுகள் மற்றும் பிற அலங்காரங்களை அணிய வேண்டும். இது லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது. மேலும் அவர் அவர்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அருளுகிறார். லட்சுமி தேவி, யாராவது என்னை இவ்வளவு அலங்கரிக்க முடிந்தால் நான் அவள் மீது எவ்வளவு பக்தி கொண்டிருப்பேன் என்று கூறுகிறார். அவள் மிகவும் மகிழ்ச்சியடைகிறாள். அத்தகைய பெண்ணை அவள் முழு மனதுடன் ஆசீர்வதித்து நித்திய நல்வாழ்வின் வரத்தை வழங்குகிறாள். நண்பர்களே, லட்சுமி பூஜையின் போது நீட்டுவதையோ அல்லது நீட்டுவதையோ தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் வேறு யாராவது லட்சுமி பூஜையை செய்யச் சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் லட்சுமி பூஜையை செய்யக்கூடாது. இது ஒரு பெரிய பாவமாக கருதப்படுகிறது. இதுபோன்ற நேரங்களில் நீங்கள் உட்காரலாம், ஆனால் சிலையைத் தொடுவதை தவிர்க்கவும். இது போன்ற நேரங்களில் வேறு யாராவது பூஜையை செய்யச் சொல்லுங்கள். தந்தேராசில் நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றலாம், ஆனால் லட்சுமி தேவியின் சிலையைத் தொடாதீர்கள். இந்த நாளில் வழிபடும்போது நீல நிற ஆடைகளை அணிவது அசுபமாக கருதப்படுகிறது. அவளுடைய சகோதரி அழகி நீல நிற ஆடைகளை அணிவாள். அவ்வாறு செய்வது உங்கள் வீட்டில் அலட்சுமி வசிக்க வழிவகுக்கும். சிவப்பு நிற ஆடைகள் மிகவும் அழகாக இருக்கும். மேலும் லட்சுமி தேவியை ஈர்க்கும்.
நண்பர்களே, லட்சுமி வழிபாட்டின் போது இதை மனதில் கொள்ள வேண்டும். வெள்ளி அல்லது தங்க நாணயத்தை வைப்பதன் மூலம் வழிபாடு நிறைவடைகிறது. உங்களிடம் வெள்ளி அல்லது தங்க நாணயம் இல்லை என்றால் நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை வைக்கலாம். லட்சுமி தேவியின் வழிபாட்டில் பணம் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் அது இல்லாமல் வழிபாடு முழுமையடையாது. ஏனெனில் அவள் செல்வத்தின் தெய்வம். உங்களிடம் 8 அணா, 25 அணா அல்லது 10 ரூபாய் நாணயம் இருந்தாலும் அதை லட்சுமி வழிபாட்டில் சேர்க்க மறக்காதீர்கள். பணம் இல்லாமல் ஒருபோதும் வழிபாட்டைச் செய்ய வேண்டாம். ஏனெனில் அவள் செல்வத்தின் தெய்வம். லட்சுமி தேவி எந்த குறிப்பிடத்தக்க பரிசையும் கேட்பதில்லை. நண்பர்களே, லட்சுமி தேவிக்கு வேறு என்ன காணிக்கை அளிக்க வேண்டும்? கண்டுபிடிப்போம். தந்தேராஸ் அன்று லட்சுமி தேவிக்கு தாமரை மலரை வழங்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் லட்சுமி தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் போது தேவி தோன்றினார். நண்பர்களே, நமது வேதங்கள் லட்சுமி பூஜையின் போது விஷ்ணுவை தியானிக்கச் சொல்கின்றன. இது இல்லாமல் தந்தேராஸ் பூஜை முழுமையடையாது என்று கருதப்படுகிறது. ஏனெனில் விஷ்ணு இல்லாமல் லட்சுமி தேவி எந்த பூஜையிலும் பங்கேற்க மாட்டார். எனவே தந்தேராஸ் பூஜையின் போது விஷ்ணுவை தியானிப்பது அவசியம். இது லட்சுமி தேவிக்கு ஆசீர்வாதங்களைத் தரும்.